namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பரபரப்பாக பேசக்கூடிய விஷயம் எதுன்னு கேட்டிங்கன்னா, savukku sangar, ஃபெலிக்ஸ் இந்த இரண்டு பேர்த்த பற்றி தான் பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஊழல் முறைகேடு, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய குற்றங்கள் மற்றும் அரசுக்கு ஏற்படக்கூடிய பொருளாதார இழப்பு, இதை பற்றியெல்லாம் பெரிய அளவுக்கு யாரும் பேசுறதில்லை. இதை நம்ம பெரிய அளவுக்கு அதிகமாக நம்ம முக்கியத்துவம் கொடுத்து நம்ம வீடியோ போடலை. என்ன காரணம்னா, தவறுகள் நடந்திருக்கு. savukku sangar பெண் காவலர்களை இழிவாக, அதுவும் அந்தரங்க விஷயங்கள் முதற்கொண்டு பேசுவது என்பது தவறான ஒன்று. அதை ஒரு பேட்டி எடுக்கக்கூடியவர் துருவி துருவி வேறு விஷயங்களை கேட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஊழல் முறைகேடு சம்பந்தமாக கேட்டால் கூட பிரச்சனை இல்லை. ஊழல் முறைகேடுகளை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுவதில் தவறு கிடையாது. அது அதிமுக இருக்கட்டும், திமுக இருக்கட்டும். ஆனால் இந்த ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் ஒரு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறது நீதிமன்றமும் காவல்துறையும். காவல்துறையில் பல இடங்களில் பொய் வழக்கு பல இடங்களில் போடுறாங்க, மாற்றுக்கிறது கிடையாது. அதனால் ஒட்டுமொத்த காவல்துறையும் நம்ம வந்து தவறாக சொல்லிட முடியாது. இன்றைக்கு காவல்துறை சட்டங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு ஓரளவு நடமாட முடிகிறது. ஏன்னா இன்றைக்கி பவர் பத்திரம் எழுதுறது, நில மோசடி, அடுத்தவன் சொத்தை ஆசைப்படுறது, அடுத்தவன் சொத்தை கொள்ளையடிக்கிறது, அடுத்தவனுக்கு பல்வேறு சம்பவங்கள், குற்றச்சம்பவங்கள் ஈடுபடுறது, ஒருத்தன் வெளிநாடு போயிருக்கானா அவன் நிலத்தை இவன் பவர் பத்திரம் எழுதி வாங்கிக்கிறது, ஆபத்துக்கு பணம் தரேன்னு சொல்லி பவர் பத்திரம் எழுதி அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல வித்துட்டு அந்த மாதிரி வேலையும் நடந்திருக்கு. ஆக இவ்வளவு சம்பவங்களுக்கு மத்தியில் மக்கள் கொஞ்சம் அச்சப்படுறாங்க, கொஞ்சம் பயப்படுறாங்கன்னா காவல்துறையும் நீதிமன்றமும் இருக்கிறதுனால தான். ஒரு வார காலம் நீதிமன்றங்கள் அல்லது காவல் நிலையங்கள் செயல்படாமல் இருந்தால் நாட்டினுடைய நிலைமை என்ன ஆகும்னு எண்ணி பாருங்க. ஆனால் சவுக்கு சங்கர்லாம் வாய்க்கு வந்தபடி என்னவெல்லாம் பேசலாமோ அப்படியெல்லாம் பேசுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சவுக்கு சங்கருக்கு இறங்கி கட்டி கொண்டு பெரிய அளவுக்கு ஆதரவு நிலைப்பாடுகளை எடுத்தால் அது 2026 அது மிகப்பெரிய சறுக்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை கழக பேச்சாளர் விந்தியா முதற்கொண்டு தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இரண்டாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவது என்பது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்துகிற வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த SP Velumani மூலியமாக கல்யாண சுந்தரம், edappadi palanisamy மூலியமாக விந்தியா, இப்படி போன்றவர்களெல்லாம் சவுக்கு சங்கருக்கு இறங்கி இந்த அளவுக்கு கங்கணம் கட்டி கொண்டு ஆதரவு நிலைப்பாடு எடுப்பது என்பது ஆபத்தானது. அது அதிமுகவுக்கு ஆபத்தானது. எதே ஏற்கனவே அதிமுக 4 துண்டா இருக்குது. நாடாளுமன்ற தேர்தலில் மாவட்ட செயலாளர் திமுக கிட்ட 5 கோடி ரூபாய் வாங்குறது, ஒன்றிய செயலாளர் 20 லட்சம் வாங்குறதுன்னு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் அதிமுக விலை போயிட்டாங்க. இந்த நிலைமையில நீங்கள் சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக, ஃபெலிக்ஸுக்கு ஆதரவாக பேசுறதுங்கிறது அது மிகவும் ஆபத்தானது. ஆனால் காவல்துறையும் நீதிமன்றமும் சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸுக்கும் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். இது என்னுடைய கருத்து மட்டும் இல்லை, பரவலாக உள்ள கருத்து. அந்த கருத்துக்களை நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறேன். சவுக்கு சங்கரை பெண் காவலரை வைத்து கைது செய்து கொண்டு போகிறாங்க, திருச்சிக்கு கொண்டு வர்றாங்க. அதே போல் ஃபெலிக்ஸையும் அந்த யூடியூபர் ரெட்ஃபிக்ஸ் அந்த பேட்டி எடுக்கக்கூடிய அந்த நெறியாளரையும் பெண் காவலர்களை வைத்து கைது பண்ணி உள்ளே கொண்டு போகிறாங்க. அப்போ என்ன இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? நாம் எந்த இடத்துல போனாலும், நிமிர்ந்தாலும் நகர்ந்தாலும், வடக்க பார்த்தாலும் தெற்க பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் பெண்கள் தான் நம் கண்களுக்கு தெரிகிறார்கள். அவர்கள் தெய்வமாக மதிக்க வேண்டும் என்பதை தாண்டி ஒரு சில கருத்துக்களை சொல்லக்கூடிய இடத்துல அந்தரங்க விஷயத்தை இழிவாகவும் கொச்சையாகவும் பேசி மற்றும் காவல்துறை அதிகாரியையும் வந்து இழிவாக பேசுவது என்பது ஏற்புடையதல்ல. அப்படி பேசுகிறவர்களுக்குத்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள், ஐடிவிங்கில் இருக்கக்கூடியவர்கள் வரிந்து கட்டி கொண்டு ஆதரவாக செயல்படுகிறார்கள். அந்த தவறுகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாமல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் மாவட்ட வாரியாக, ஒன்றியம் வாரியாக, ஊராட்சி வாரியாக என்னென்ன அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டி தமிழ்நாடு முழுவதுமாக ஆர்ப்பாட்டம் போராட்டம் என்று செய்வதற்கு முனையவோ அல்லது அரசுக்கு பொருளாதார இழப்பினை திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அங்கங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று எந்த இடத்தில் தவறு நடக்கிறதோ அதை சுட்டிக்காட்டி செய்திகள் வெளியிடணும், அதை சுட்டிக்காட்டி பரப்புரைகள் செய்யணும். ஆனால் இவங்க சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி கல்யாண சுந்தரம் முதற்கொண்டு விந்தியா முதற்கொண்டு களத்தில் இறங்குகிறார்கள். இது ஆபத்தானது. சவுக்கு சங்கரால் அரசியல் மாற்றம் எந்த வகையிலும் ஏற்படாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்டினார், மாற்று கருத்தில்லை. ஆனால் அவர் எந்த வகையிலும் பெண்களை இழிவாக எல்லா காலகட்டத்திலும் இழிவாக பேசி வருகிறார். கள்ளக்குறிச்சியில் தங்கை ஸ்ரீமதி அவர்கள் இறந்து போன பொழுது அவர் வந்து அந்த இறப்பிலே மிகப்பெரிய மர்மம் இருக்கிறது என்று உலகம் முழுக்க இருக்கக்கூடியவர்கள் எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்க, ஸ்ரீமதி என்ற பெண்மணி தற்கொலை செய்து கொண்டார் என்று அப்பட்டமாக savukku sangar சொன்னார். அன்றே savukku sangar மீது இருந்த மதிப்பு மரியாதை உலகம் முழுக்க இருக்க தமிழர்களுக்கு புரிந்துவிட்டது. savukku sangar ஒரு சந்தர்ப்பவாதி அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டார்கள். அதனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சவுக்கு சங்கருக்கு ஃபெலிக்ஸுக்கும் நீங்கள் வந்து காவடி எடுத்துக்கொண்டு இருப்பதை விட தமிழ்நாடு முழுவதுமாக மாவட்ட வாரியாக துறை ரீதியாக எந்தெந்த வகையில் ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டி நீங்கள் இந்த உலகுக்கு பரப்புங்கள். அதுதான் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல பணியாக இருக்குமே தவிர ஃபெலிக்ஸுக்கோ சவுக்கு சங்கருக்கோ ஆதரவாக செய்யறதுனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படியே ஜம்முன்னு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துடும் என்று பகல் கனவு கண்டு கொண்டிருக்காதீர்கள். அது ஒருபோதும் சாத்தியமில்லை. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகள் என்பது சரியல்ல. நிர்வாக சீர்கேடு மிகவும் மோசமாக இருக்கிறது, நிர்வாகம் சரியில்லை, அனைத்து துறையிலையும் ஊழல் முறைகேடுகள் அதிக அளவுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது என்று மக்கள் கொஞ்சம் வெறுப்பில் இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இதை மாற்றிக்கொண்டு நல்லாட்சி செய்வதற்கு முயற்சி செய்யணும். நம்ம இன்னொரு விஷயம் சொல்கிறோம், திமுகவுக்கு நம்ம எதிரி கிடையாது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தவறுகளை செய்து கொண்டிருக்கிறது. அந்த தவறுகளுக்கு மாற்றாக தமிழ்நாடு முழுவதுமாக இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளை மாவட்டத்துக்கு 3 சுங்கச்சாவடி இருக்குது, அதை குறைக்கணும். தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்து சாராய ஆலைகளை இழுத்து மூடுவதற்குண்டான வேலைகளை செய்யணும். சாராய ஆலைகளை மூடுறாங்களோ இல்லையோ, தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்தால் உழைத்து பிழைத்துக் கொள்ளக்கூடிய ஏழை எளிய விவசாயிகள் உழைத்து பிழைத்துக் கொள்வார்கள், மரம் ஏறும் தொழிலாளர்கள் பிழைத்துக் கொள்வார்கள், இட்லி கடை வச்சிருக்கவன் பிழைச்சுக்குவான். நீங்கள் தென்னம்பால் பணம்பாலை உள் மாவட்டத்திற்கும் வெளி மாநிலத்திற்கும் வெளிநாடுகளுக்கும் ஏற்றுமதி செய்யலாம். அதனால் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் செய்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்ல பேர் கிடைக்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுமா? நீங்கள் ஃபெலிக்ஸுக்கும் சவுக்கு சங்கருக்கும் காவடி எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் இணையத்தில் வந்து செய்தி பரப்பியோ அந்த மாதிரி வேலைகளை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐடிவியோ கல்யாண சுந்தரமோ அல்லது விந்தியா தலைமை கழக பேச்சாளரோ நீங்கள்லாம் இந்த வேலைகளை செஞ்சீங்கன்னா சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸுக்கும் ஆதரவாக நிலைப்பாடுகள் எடுத்து நீங்கள் தொடர்ந்து அந்த வேலையை செஞ்சீங்கன்னா அது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பேர் தான் ஏற்படும். savukku sangar தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டிக்காட்ட வேண்டும் என்று சொன்னால் அப்போ எதிர்க்கட்சி என்ற வரிசையில் இருக்கக்கூடிய நீங்கள் எதற்காக எதிர்க்கட்சியாக இருக்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை savukku sangar மூலியமாக தான் சொல்லணும்னா அப்போ சவுக்கு சங்கரை அதிமுக நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை எந்த வகையிலையும் நாங்கள் சுட்டி காட்ட மாட்டோம், savukku sangar மாதிரி அளவு வச்சு நாங்கள் பேச வைப்போம் அப்படின்னா எதற்காக எதிர்கட்சி தமிழ்நாட்டில் இருக்கிற? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்துகிற பொதுப்பணித்துறை, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை, வேளாண்மைத்துறை போன்ற துறை ரீதியாக இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடிய வகைகளை savukku sangar மூலமாகத்தான் நாங்கள் சொல்லுவோம், சொல்ல வைப்போம்னு அதிமுக நினைச்சுன்னா அதிமுக இந்த தமிழ்நாட்டிற்கான எதிர்கட்சியாக 1% கூட செயல்படவில்லை என்பதுதான் எம் போன்றவருடைய கருத்து என்பதை தவிர இது பொதுமக்களுடைய கருத்து. ஆக சவுக்கு சங்கரை வச்சு நீங்கள் பேச வைக்கிறத விட சவுக்கு சங்கரை வச்சு ஒரு ஊழல் முறைகேடுகளை வணிக வரித்துறையில் நடக்குது, வேளாண்மை துறையில் MRK Panneerselvam ஊழல் முறைகேடு செய்கிறாரு, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவு துறையில் மூர்த்தி ஊழல் செய்கிறாரு அப்படிங்கிறத சொல்ல வைக்கிறத தாண்டி இந்த அறநிலைத்துறையில் சேகர் பாபு ஊழல் செய்கிறாருன்னு சவுக்கு சங்கரை வச்சு பேச வைக்கிறது தான் அதிமுகவினுடைய திறமையா? இதுக்குத்தான் இன்னும் 100 ஆண்டு காலம் ஆனாலும் இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுமையோடு இருக்கணும், இந்த அதிமுகவுக்கு சாவு இல்லை, அதிமுக எப்போதுமே வாழும்னு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் சொன்னாங்களா? ஆக edappadi palanisamy ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து செயல்பட தகுதியற்றவராக இருக்கிறார் என்று பரவலாக ஒரு பேச்சு அடிபடுகிறது. தெம்பும் திராணியும் தில்லா இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை namathu zhagaram என்ற சேனலில் நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளோ விஷயங்கள் நம்ம சுட்டி காட்டியிருக்கோம். இதுபோல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய IT wing செயல்படுதா? கிடையாது. ஆகையினால சவுக்கு சங்கரை வைத்து காய் நகர்த்தி திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க வேண்டும் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் edappadi palanisamy கைவிட்டு விட்டு தமிழ்நாடு முழுவதுமாக ஊழல் முறைகேடுகளை நடப்பதை கண்டித்து நீங்கள் ஊழல்ங்கிறத தாண்டி அரசுக்கு பொருளாதார இழப்பு ஏற்படுத்தி வருவதை நீங்கள் வந்து கண்டித்து நீங்கள் ஏதாவது விழிப்புணர்வு செய்யுங்கள். அதை விடுத்து விட்டு சவுக்கு சங்கருக்கும் ஃபெலிக்ஸுக்கும் ஆதரவாக நீங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்தால் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்னும் இறங்கு முகமாகத்தான் இருக்கும் என்பதை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல் ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கும். உங்களுடைய ஆதரவு தான் இன்னும் நம்மை மேம்படுத்தும். நடுநிலையான செய்திகளை வெளியிட இன்னும் தயாராக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.